மனிதனின் மனம் விசித்திரமானது. அது ஒரு உண்டியல் போன்றது. வெளியே இருந்து உண்டியலில் ஒன்றை சுலபமாய் போடலாம். ஆனால் போட்டதை அதே சுலபத்தோடு எடுக்க இயலாது. ஏனெனில் உண்டியல் என்பது ஒரு கூடு போன்றது. அதில் விழும் பொருள் உங்களுக்குள்ளேயே கிடக்கும். அசைத்தால் சத்தமிடும். மனதும் அப்படியே. பலவித எண்ணங்கள், சிந்தனைகள் புற உலகால் மிகச் சுலபமாக உள்ளேறிவிடும். உள்ளேறிவிட்டதை சத்தமின்றியும் பாரமின்றியும் வைத்திருப்பதும் உள்ளேறியதை வெளியேற்றுதலும் மிக அரிதான செயல். தியானத்தால் மாத்திரமே அது சாத்தியப்படும். தியானத்திலும் மனதில் சூன்ய நிலையை உருவாக்குவது அசாத்தியம். அப்படி ஒரு நிலையை அடைய மிக உதவியாய் உள்ள ஒரு ரூபம் லிங்க ஸ்வரூபம். சிவமாகிய லிங்க ஸ்வரூபத்தை தியானிக்க மனக்குப்பைகளிலிருந்து மனம் தூய்மை அடையும், லேசாகும், பல மடங்கு சக்தியும் பெறும். ஒரு அதிசயம் போல லிங்கம் எனும் சிவம் வயப்பட்ட மனதில் சக்தி வந்து குடியேறி சிவசக்தியின் பீடமாகிவிடும் மனது. சிவசக்தி பீடமான மனதில் தோன்றும் எண்ணங்கள் அபாரமானவை. அது அந்த மனதை உடைய மனித தேகத்தையே ஒரு கோவிலாக்கிவிடும். இதையே திருமூலர் உள்ளம் கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்றார். ஜீவனே சிவமாகிவிட்டால் த சிவம் சொன்னது பலிக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இப்படிப்பட்ட சிவரூபமாகிவிட்ட மனிதர்கள் அற்ப உலகப் பொருட்களை யாசிக்க மாட்டார்கள். அழியாத ஞானத்தையே வேண்டுவார்கள். இவர்களை தரிசிப்பவர்களுக்கும் இவர்களால் தாக்கம் உண்டாகும். அந்த தாக்கத்தால் பல தோஷங்கள் விலகும். இது சத்தியமான நிஜம்.